அன்பர்கள் அனைவருக்கும் மகிழ்வான வணக்கம். அசைவம் உண்ணலாமா வேண்டாமா என்கிற ஐயம், குழப்பம் நெடுங்காலமாக இருக்கிறது. அதற்கு சித்தர் பெருமக்களும் அருளாளர்களும் தெளிவான விளக்கத்தை முன்பே கூறியுள்ளார்கள். அதை விளங்கி கொள்ளாமல் தங்களுடைய விருப்பத்திற்கு மாறாக இருக்கிறது என்று பலர் புலம்புவார்கள், புலம்புகிறார்கள். இன்னும் பலர் ஆன்மீக வேடமணிந்து மக்களை குழப்பிக் கொண்டிருக்கிறார்கள். உண்மையில் அவர்களும் குழம்பி இருக்கிறார்கள். இவற்றுக்கான தீர்வு என்பது, அசைவம் யார் சாப்பிடக்கூடாது என்று வள்ளுவ பெருமான் சொல்கிறார். இறைநிலையை அடைய விரும்புவோர், இறைவனை காண விரும்புவோர், துறவிகளுக்கு புலால் மறுத்தல் சிறப்பு என்பதுதான் வள்ளுவ பெருந்தகை நமக்கு காட்டக்கூடியது. அதைத்தான் சித்தர் பெருமக்களும் வள்ளலார் போன்ற அருளாளர்களும் நமக்கு தெளிவுபட விளக்கி சென்றிருக்கிறார்கள். அதனை நாம் புரிந்து கொள்வோம். இறைவனோடு இரண்டர கலக்க வேண்டும், நான் யார் என்று தெரிந்து கொள்ள வேண்டும், இந்த உயிருக்கு இருக்கக்கூடிய ஆற்றல் என்ன, இந்த உயிர் எங்கிருந்து உருவானது, அந்த பேராற்றலோடு இந்த சிற்றொளி எவ்வாறு கலப்பது, இதையெல்லாம் அறிந்து கொள்வது எப்படி, சித்தர்கள் பாடிய பாடல்களை புரிந்து கொள்வது எப்படி, அறிந்து தெளிந்து புரிந்து கொண்டாலும் அதை நாம் உணர்வதற்கு, அந்த நிலையை அடைவதற்கு புலால் மறுத்தல், அசைவம் தவிர்த்தல் மிக மிக இன்றியமையாதது. அதை கடைபிடிக்க வேண்டும். மாறாக கோயிலுக்கு செல்வோர் அன்றாடம் அவர்களுடைய வாழ்விலே துன்பங்களை இன்பங்களாக்க வேண்டும், பொன் வேண்டும், பொருள் வேண்டும் என்று விரும்புவோர் புலால் மறுத்தல் அவசியம் என்று. ஆனால் அவர்கள் புலால் மறுப்பார்களே ஆனால், அசைவத்தை தவிர்ப்பார்களே ஆனால் அவர்களுக்கும் மேன்மை கிடைக்கும் என்பது உண்மை. வேண்டுமா வேண்டாமா என்பதை நீங்கள்தான் முடிவு செய்து கொள்ள வேண்டும். ஆனால் இறைத்தன்மையை அடைய விரும்புவோர், உண்மையை விளங்கிக் கொள்ள விரும்புவோர் புலால் மறுத்தல் அவசியம் வேண்டும் என்பதை விளங்கிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல எம்பெருமான் கருணை உலகெங்கும் பரவட்டும். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. திருச்சிற்றம்பலம்.